இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாகனத்தை ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர், அந்த வாகனத்தினுடைய உரிமையாளர், அப்புறம் அந்த வாகனம் காப்பீடு செய்யப்பட்டிருந்தால் அந்த காப்பீட்டு நிறுவனத்தினுடைய அதிகாரிகள். இப்போ ஒரு விபத்து நடந்துச்சு அப்படின்னாக்கா உடனடியாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் வந்து ரெண்டு. இழப்பீட்டு தொகை நிர்ணயம்னு பார்த்தீங்கன்னாக்கா அது நபர்களுக்கு நபர் வேறுபடும். விரைவாக வந்து அதை முடிக்கிறதுக்கான சில வழிகள் ஏற்பாடுகள் இப்போ பண்ணியிருக்கிறாங்க. காயத்திற்காக அல்லது மருத்துவத்திற்காக நிறையா செலவு செய்து விடுவார்கள். வழக்குகளை தாக்கல் செய்வதற்கு கையில் பணம் இருக்காது. அடிச்சு போட்டு போயிட்டாங்க, வாகன எண் தெரியலை அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இந்த இழப்பீடு விஷயத்தில் நம்ம புகார் கொடுக்கும்போது கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம். Thinaboomi exclusive நேயர்களுக்கு வணக்கம். நான் முகா வையவன், வழக்கறிஞர், பாண்டியர் லா அசோசியேட்ஸ், மதுரை. இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாகன விபத்து வழக்குகளில் இழப்பீடு பெறுவது எப்படி, அதுக்கான நடைமுறைகள் என்ன, அது குறித்து இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மக்கள் தொகை பெருக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதே மாதிரி மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஏற்றவாறு வாகனங்களுடைய எண்ணிக்கைகளும் அதிகமாக இருக்குது. அப்போது ஒரு பக்கம் மக்கள் தொகை அடர்த்தி, இன்னொரு பக்கம் வாகனங்களுடைய அடர்த்தி ரெண்டும் அதிகரிக்கும் போது அதற்கு ஏற்றவாறு சாலை அமைப்புகள் இல்லாதப்போ விபத்துகள் அதிகமாக நடக்குது. அது மட்டுமல்ல, உரிமம் பெறாமல் உரிய வயதை அடையாதவர்கள், இளவர்கள், அவர்களுக்கு வாகனங்களை ஓட்ட அனுமதிப்பதும், போதைப் பொருட்களை உட்கொண்டு வாகனங்களை ஓட்டுவதும் உள்ளிட்ட பல காரணங்கள் இந்த விபத்துகளுக்கு அடிப்படையாக இருக்கின்றன. இப்போ இந்த விபத்துகளில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் இழப்பீடு பெறுவது சம்பந்தமான எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வு நோக்கத்தில் இந்த காணொலியை நம்ம பதிவிடுறோம். இப்போ ஒரு விபத்து நடந்துச்சு அப்படின்னாக்கா உடனடியாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் வந்து ரெண்டு. ஒன்று, காயம்பட்டவர்களை முதலுதவி பெறுவதற்கான ஏற்பாடு செய்கிறது. அது வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ 108 ஆம்புலன்ஸ் அது நிறையா இருக்குது. ரெண்டாவது காவல்துறை. இந்த ரெண்டு பேருக்குமே நம்ம உடனடியாக தகவல் கொடுக்கணும். ஆம்புலன்ஸுக்கு நீங்கள் தகவல் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக காயம்பட்டவர்களை வந்து அழைச்சிட்டு போய் அரசு மருத்துவமனையில், அருகாமையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் சேர்ப்பாங்க. அங்கே சேர்க்கும்போது இது விபத்தினால் ஏற்பட்ட காயம்னு சொல்லிட்டா அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் அருகாமையில் உள்ள காவல் நிலையத்துக்கு இந்த தகவலை கொடுத்துருவாங்க. 108க்கு சொன்னாலே அது ஆட்டோமேட்டிக் காவல் நிலையத்துக்கு தகவல் போயிடும். இருந்தாலும் நம்ம காவல் நிலையத்துக்கும் நம்ம தகவல் கொடுத்தாலும் நல்லது. அப்போ காவலர்களுக்கு தகவல் கிடச்சிச்சின்னா அவங்க சம்பவ இடத்துக்கு வருவாங்க, இடத்த பார்வையிடுவாங்க. உண்மையிலேயே இது விபத்து தானா இல்லை திட்டமிடப்பட்ட ஏதாவது ஒன்றா அப்படின்லாம் பார்த்துட்டு முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்வாங்க. முதல் தகவல் அறிக்கையை பதிவு செஞ்சதுக்கு பிறகு அந்த வாகன ஓட்டியிடம் இருக்கக்கூடிய ஓட்டுநர் உரிமம், வண்டியினுடைய உரிமை சீட்டு, ஆர்சி புக்குன்னு சொல்லுவாங்க, உரிமை சீட்டு. அது போக வந்து வண்டியினுடைய காப்பீட்டு ஆவணம், இதெல்லாம் வந்து அவங்க அந்த முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யும் போதே வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம விபத்தில் வந்து பாதிக்கப்பட்ட படுகாயமுற்றவர்கள் அல்லது இறந்து போனவர்கள் வாரிசு, இவங்க வந்து இந்த இழப்பீடு கோருவதற்கு வந்து ஆன வழிமுறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, மேக்ட்னு சொல்லுவோம், மோட்டார் ஆக்சிடெண்ட் கிளைம்ஸ் ட்ரிபுனல் அது பேர். தமிழில் வந்து மோட்டார் வாகன விபத்து இழப்பீட்டு தீர்ப்பாயம்னு சொல்லுவோம். இந்த இழப்பீட்டு அதுவும் நீதிமன்ற நடைமுறை போன்ற ஒன்று தான். வழக்கறிஞர் தான் அங்கே நிறையா தாக்கல் செஞ்சு நம்ம இழப்பீட்டு தொகையை பெற்று தருவாங்க. அந்த தீர்ப்பாயத்தில் வந்து இழப்பீட்டு தொகைக்கான உரிமையை கோருதல் ஒரு படிவம் இருக்குது. அதை நம்ம நிரப்பி அதுக்கோட உரிய சான்றுகளை இணைச்சி நம்ம கொடுக்கணும். அது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தீர்ப்பாயம், அதாவது அந்த நேர்ச்சி விபத்து நடந்த இடத்தினுடைய வரம்புக்கு உட்பட்ட தீர்ப்பாயம் அல்லது விபத்தை ஏற்படுத்தியவருடைய வசிக்கக்கூடிய பகுதியில் உள்ள தீர்ப்பாயம் அல்லது பாதிக்கப்பட்டவருடைய பகுதியில் உள்ள தீர்ப்பாயம் அல்லது அந்த காப்பீட்டு நிறுவனங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் கூட நம்ம வழக்கை தாக்கல் செய்யலாம். இப்படி அந்த விபத்து வழக்குகளில் மட்டும் தாக்கல் செய்வதற்கான இடங்கள் வந்து அதிகமான இடங்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம தாக்கல் செய்யும்போது நம்ம முதல் தகவல் அறிக்கையோட ஓட்டுநர் உரிமம், வாகனத்தினுடைய உரிமம், வாகனத்தினுடைய காப்பீடு சான்றிதழ் இதெல்லாம் சேர்த்து காயமுற்ற அல்லது இறந்து போனவருடைய ஸ்மார்ட் கார்டு இருக்கணும், ரேஷன் கார்டு, அந்த அதனுடைய இது ஆதார் நகல், இது மாதிரியான ஆவணங்களை வச்சு, அது போக அவங்க சிகிச்சை எடுத்தாங்கன்னா சிகிச்சை எடுத்தபோது செலவு செய்த தொகைக்கான ஆதார ரசீதுகள் இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து தாக்கல் செய்ய முடியும். யார் யார் தாக்கல் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, காயமுற்றவர்கள் அவங்க உயிரோடு இருப்பாங்க, அவங்களே அதை நேரடியாக தாக்கல் பண்ணிக்கலாம். ஒருவேளை காயமுற்று இறந்து போயிட்டால் இறந்து போனவர்களுடைய சட்டப்படியான வாரிசுகள், சட்டப்படியான வாரிசுகள்னால் திருமணமாகாத ஆணோ பெண்ணோ அப்படின்னாக்கா அவங்களுடைய உடன் பிறந்தவர்களோ அல்லது பெற்றோர்களோ வருவாங்க. அதே மாதிரி திருமணம் ஆயிட்டா அப்படின்னாக்கா பெண்களாக இருந்தால் கணவர் அல்லது பெற்றோர் அல்லது குழந்தைகள் அப்படி வருவாங்க. ஆணாக இருந்தால் அதே மாதிரி மனைவி, குழந்தைகள், பெற்றோர் இப்படி வருவாங்க. இந்த மாதிரியான ஆட்கள் இல்லைனாலும் இவர்களுடைய அனுமதி பெற்ற முகவர்கள், பவர் ஏஜென்ட்னு சொல்லுவோம். வழக்கு நடத்துறதுக்காக நம்ம பவர் கொடுப்போம். சிவில் வழக்குகள் அந்த மாதிரி நடைமுறைகளுக்கு அது மாதிரி இந்த வழக்குகளையும் ஒரு ஏஜென்ட் நமக்கு நம்பிக்கைக்குரிய ஒருத்தருக்கு இந்த வழக்கை நடத்துவதற்கான உரிமத்தை கொடுத்து நான் அவங்களே நடத்த வைக்கலாம். ஏன்னா சில வயதானவர்கள் நீதிமன்றத்திற்கு வந்து போகிறது சிரமம் இருக்கலாம், அல்லது வெளிநாடுகள் வேறு பகுதிகளில் இருக்கலாம். அதனால் இந்த மாதிரி பவர் கொடுத்து வழக்கு நடத்தலாம். அப்புறம் வந்து இந்த இழப்பீட்டு தொகை நிர்ணயம்னு பார்த்தீங்கன்னாக்கா அது நபர்களுக்கு நபர் வேறுபடும். எப்படி வேறுபடும் அப்படின்னாக்கா, காயமுற்றவர் அல்லது இறந்து போனவர் என்ன தொழில் செய்தார் அல்லது என்ன பணி செய்தார், அவர் அந்த நேர்ச்சி நடந்த பொழுது அவருடைய வருமானம் என்ன, அவருடைய வயது என்ன, குடும்பத்தில் அவருடைய நிலை என்ன, குடும்ப தலைவராக இருக்கலாம், இவரை சார்ந்து பல பேர் இருக்கலாம், அது மாதிரியான விஷயங்களெல்லாம் கணக்கீடு செய்து அந்த இழப்பீட்டுத் தொகையை நிர்ணயம் செய்வார்கள். அதன் பிறகு இறுதி செய்யப்பட்டதுக்கு பிறகு தான் வழக்குடைய தீர்ப்புகள் வரும். இழப்பீட்டுத் தொகை தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் அந்த இழப்பீட்டுத் தொகையை வந்து மொத்தமாக இப்போ சமீப காலங்களில் மொத்தமாக கொடுப்பதில்லை. ஒரு முன்கூட்டி ஒரு தொகையை தீர்ப்பு வந்தவுடன் ஒரு தொகையை கையில் கொடுத்துருவாங்க. மீதியை வந்து வங்கியில் வைப்பீடு செஞ்சு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எடுத்துக்கிறது மாதிரியான ஒரு நடைமுறைகள் தான் இப்போ இருக்குது. பழைய காலங்கள் போன்று அதை வழக்கறிஞர்களோ வேறு யாரும் வந்து இப்போ அந்த பணங்களெல்லாம் வந்து இஷ்டத்துக்கு எடுக்க முடியாது. குறிப்பாக வந்து வழக்காடிகளுக்கு தெரியாமல் அதை எடுக்க முடியாது. இப்போ சமீப காலங்களில் எல்லாமே வந்து அந்த இழப்பீடு கோரி வழக்கு தாக்கல் செய்தவர்களுடைய வங்கி கணக்கில் தான் வரவு வைக்கிறாங்க. அவங்க தான் அதை எடுக்கவும் முடியும். அவங்க தான் எடுத்து வழக்கறிஞர்களுக்கே வந்து உதவி சட்டத்துக்கான அந்த கட்டணம், வழக்குகளுக்கான கட்டணத்தை கொடுக்கணும்னா கூட அவங்க வந்து எடுத்து தான் கொடுக்க முடியும். அந்த மாதிரியான நடைமுறைகளெல்லாம் நிறையா இப்போ நவீனப்படுத்திட்டாங்க. அதே மாதிரி இந்த வழக்குகளில் வந்து சில அந்த வழக்குகள் முறையாக நடத்தி ஒரு தீர்ப்பை எட்டுவதற்கு சில ஆண்டுகள் ஆகுது. இப்போ குறைந்தது ஒரு ஆண்டுலேருந்து அந்தந்த நீதிமன்றத்தில் வழக்கினுடைய நிலுவையை பொறுத்து அது 2 ஆண்டுகள், 3 ஆண்டுகள், 4 ஆண்டுகள் இப்படி காலங்கள் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால் அதை விரைந்து முடிப்பதற்கான, ஏன்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை வந்து தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம்னு சொல்கிறது மாதிரி விரைவாக வந்து அதை முடிக்கிறதுக்கான சில வழிகள் ஏற்பாடுகள் இப்போ பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து 2 விஷயம். ஒன்று வந்து மக்கள் நீதிமன்றம், லோக் அதாலத்துன்னு சொல்லுவாங்க. இந்த லோக் அதாலத் வந்து அகில இந்திய அளவில் தேசிய லோக் அதாலத் அப்படின்னு சொல்லி ஆண்டுக்கு 2 முறை நடத்துகிறாங்க. அதே மாதிரி மாநில அளவில், வட்டார அளவில், மாவட்ட அளவில் இந்த லோக் அதாலத்து திட்டமிடப்பட்டு அந்த காப்பீட்டு நிறுவனங்களாலேயும் அல்லது நீதிமன்றங்களாலேயும் ஏற்பாடு செய்யப்படுகிறது. அந்த மக்கள் நீதிமன்றத்தில் இந்த வழக்கை மாற்றி அங்கே வந்து சுமூகமாக பேசி தீர்ப்பை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதில் ஒரு சின்ன விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் லோக் அதாலத்துக்கு வழக்கை மாற்றி இருவரும் ஒப்புக்கொண்டு ஒரு இழப்பீட்டை வந்து உறுதி செஞ்சு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு விட்டால் நீங்கள் மேல்முறையீடு எந்த நீதிமன்றத்துக்கும் செல்ல முடியாது. அது ஒன்று தான். 2 பேரும் உடன்பட்டு ஏற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் நீங்கள் மேல்முறையீடு செல்ல முடியாது. அது ஒன்று தான் அதில் உள்ள நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். மற்றபடி சமரச தீர்வு மையம்னு இருக்குது. சமரச தீர்வு மையத்தில் இதை வழக்க ரெண்டு தரப்பும் விருப்பப்பட்டு தான் மாற்ற முடியும். இன்சூரன்ஸ் நிறுவனம் பொதுவாக நம்ம இதை இழப்பீட்டு வழக்கை வந்து நம்ம எதிரியாக யாரை யாரெல்லாம் சேர்ப்போம்னாக்கா, வாகனத்தை ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர், அந்த வாகனத்தினுடைய உரிமையாளர், அப்புறம் அந்த வாகனம் காப்பீடு செய்யப்பட்டிருந்தால் அந்த காப்பீட்டு நிறுவனத்தினுடைய அதிகாரிகள், இப்படி 3 பேரையும் சேர்த்து தான் நம்ம எதிரியாக சேர்த்து நம்ம இழப்பீடை கோரி நம்ம தாக்கல் செய்வோம். அதில் வந்து அந்த எதிர்த்தரப்பினரும் பாதிக்கப்பட்ட தரப்பினரும் உடன்பட்டு போகும்போது சமரச தீர்வு மையத்துக்கு அதை மாற்றி அங்கேயே நம்ம பேசி ஒரு இழப்பீட்டுத் தொகையை இருவரும் ஒத்துப்போகின்ற அல்லது ஒத்துக்கொள்கின்ற இழப்பீட்டுத் தொகையை நாம் அங்கேயே பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கெல்லாம் வந்து கால அவகாசம்லாம் இல்லை, எப்போ வேணாலும் வழக்கு எந்த நிலையில் இருக்கும்போதும் இதை நம்ம ஏற்படுத்திக்கலாம். இதெல்லாம் தாண்டி நம்ம நீதிமன்றத்திலேயே தீர்வை தேடிக்கொள்ளும்னா கொஞ்சம் காலங்கள் ஆகும். அந்த காலங்கள் வரைக்கும் நம்ம நடத்தி அதை ஒரு இதை பெற்றுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் லோக் அதாலத் மூலமாக இந்த இழப்பீடை நாம் வந்து பெற்றுக்கொண்டாலும், வழக்கு முடிவுக்கு வந்து கொண்டு வந்தாலும், சமரச தீர்வு மையங்கள் மூலமாக முடிவுக்கு கொண்டு வந்தாலும், அல்லது நீதிமன்றத்திலே நடத்தி தீர்ப்பை நாம் பெற்றாலும், இழப்பீட்டுத் தொகை என்பது சில லட்சங்கள் வர்றதுனால பெரும்பாலும் வந்து மொத்த தொகையாக வந்து கொடுக்கறது இல்லை. நீதிமன்றங்களுமே வந்து அப்படி உத்தரவு போடுறதில்லை. முதல் கட்ட தொகை ஒரு தொகையை கையில் கொடுப்பாங்க. அடுத்த கட்ட தொகைகளை வந்து வங்கியில் வைப்பீடு செஞ்சு அது ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்கு பிறகு தான் அதை எடுக்கிறது மாதிரியான நடைமுறைகள் இருக்குது. அதனால் இந்த இழப்பீட்டு வழக்குகளை பொறுத்த வரைக்கும் வழக்கறிஞர் இந்த தீர்ப்பை பெற்றுக் கொடுத்தவுடன் அவருடைய பணி முடிஞ்சிடாது. அது இறுதியில் வந்து அந்த வைப்பீட்டு தொகையை எடுக்கிற வரைக்கும் அது நீதிமன்றத்தினுடைய நாட வேண்டிய நிலை இருக்குது, வழக்கறிஞர்கள் உதவி செய்ய வேண்டிய நிலை இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விபத்து வழக்குகளை பொறுத்த வரைக்கும் நிறையா வந்து பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கின்ற நேரத்தில் சிகிச்சைக்கு செலவு செய்கிறதா இல்லை வழக்குக்கு செலவு செய்கிறதா அப்படின்ற சூழ்நிலையெல்லாம் இருக்கும். நிறையா பார்த்திங்கன்னா காயத்திற்காக அல்லது மருத்துவத்திற்காக நிறையா செலவு செய்து விடுவார்கள். வழக்குகளை தாக்கல் செய்வதற்கு கையில் பணம் இருக்காது. இது பொதுவாக இந்த விபத்து நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு உண்மை. அதில் பல வழக்குகள் வழக்கறிஞர்கள் பல வழக்குகளில் வந்து முன்கூட்டி வழக்குக்கான செலவு தொகையை பெற்றுக்கொண்டு வழக்கு நடத்துகிறது தான் யதார்த்தமானது. ஆனால் இந்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் நான் உள்பட பல வழக்கறிஞர்கள் வந்து முன்கூட்டி வழக்குக்கான தொகையை வந்து பெறுவது இல்லை. ஏன்னா அவங்களுடைய அந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தான் அவங்க முன்கூட்டி வழக்குக்கான தொகைகளை எதுவும் பெற்றுக்கொள்ளாமல் வழக்குகளை நடத்தி இறுதியில் தீர்ப்பு வருகின்ற பொழுது அது தீர்ப்பின் தொகையை இழப்பீட்டு தொகையை பெறுகின்ற பொழுது அதை வந்து நிர்ணயம் செய்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடைமுறை இருக்குது. இந்த இழப்பீடு விஷயத்தில் நம்ம புகார் கொடுக்கும்போது கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், வண்டியினுடைய எண்ணை குறிப்பிட்டு பதிவு செய்ய வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் இழப்பீடு வந்து நீங்கள் வண்டியினுடைய உரிமையாளர்கிட்டயோ அல்லது காப்பீடு செய்த நிறுவனத்திடமிருந்து தான் நம்ம பெறப்போகிறோம். அப்போ அந்த வண்டியினுடைய எண் குறிப்பிட்டு வழக்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யால் மட்டும்தான் அந்த இழப்பீடை நம்ம பெற முடியும். அதே மாதிரி சில இடங்களில் விபத்தை ஏற்படுத்தி விட்டு வண்டி போயிடும், முதல் தகவல் அறிக்கையில் இருக்காது. பிறகு விசாரிச்செல்லாம் சேர்ப்பாங்க. விசாரித்து சேர்க்குறதுங்கிறது ஆல்ட்ரேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை திருத்தி சேர்ப்பாங்க. அது வந்து பின்னாடி சேர்க்குறது கொஞ்சம் கூடுதலான ஒரு சிரமங்கள் உள்ள ஒரு நடைமுறை. அதனால் புகார் கொடுக்கின்ற பொழுதே வண்டியினுடைய கூடுமான வரைக்கும் எண் தெரிஞ்சால் அது என்ன நீங்கள் குறிப்பிட்டு கொடுத்துறது தான் அந்த வழக்கில் வந்து முக்கியமான ஒரு விஷயம். அடித்து போட்டு போயிட்டாங்க, வாகன எண் தெரியலை அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அன்னோன் வெஹிக்கிள் அப்படின்னு இருந்துச்சுனாக்கா இழப்பீடு கோர முடியாத விபத்துகளுக்குன்னு அரசாங்கம் முதல்வருடைய அரசாங்கத்தினுடைய நிதியில் இருந்து 1 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்குற ஒரு நடைமுறை இருக்குது. அது வந்து இந்த வழக்கு இந்த நடைமுறைக்குள்ளே வர வேண்டிய அவசியம் இல்லை. அது சமூக நலத்துறை மாவட்ட ஆட்சியர் மூலமாக சமூக நலத்துறை மூலமாக அது உறுதி செய்யப்பட்டு முறையான ஆவணங்கள் பெறப்பட்டு பரிசீலனை செய்யப்பட்டு கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறை. ஆனால் அதை பெற்றுக்கொண்டால் நீங்கள் இங்கே இழப்பீடு கோருவதற்கு சிரமம். அதனால் அந்த தொகை என்பது அது இழப்பீடு கோர முடியாத சூழ்நிலையில் மட்டும்தான் நீங்கள் அந்த அதை பயன்படுத்த முடியும். இழப்பீடு கோருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த வாகன விபத்து இழப்பீட்டு தீர்ப்பாயம் அங்கேயே நீங்கள் வந்து அணுகிறது தான் சரியாக இருக்கும். மற்றபடி இந்த இழப்பீடு சம்மந்தப்பட்ட வழக்குகளில் வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கீழே வந்து பின்னூட்டத்தில் வந்து நீங்கள் கருத்துக்களை வந்து பதிவு செய்யுங்க, கேள்விகளை கொடுங்க, நான் பதில் தருகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.